உங்களை தேவரை இங்காண்டாலும் இருபாதி சத்தாங்காரி சூரன் பிடிப்பாள்,
இதில் ஏறுதா? காதில் ஏறுதா?
சத்தாங்காரி சூரன் பிடிப்பாள், சூதுவாதி போய் மடிப்பாள், கொந்தளித்து அதை கொடுப்பாள். உயதேவி கட்டகத்திற்பால் காஞ்சி காமாட்சி, கட்டகத்திற்பால் காஞ்சி காமாட்சி, கால் பால் மதுரை மீனாட்சி,
ஆ, நாடகத்து மூலை வச்சு நடத்துகிறான் போல்தான். ஆ, மதியம் நூறு கூட வர முடியாது. ஆ
உனக்கு நச்ச பிரி ஒரு நாள் வராது.
ஆஹா, அவன் பழைய ஆள்.
ஏய், உனக்கு நச்ச பிரி ஒரு நாள் வராது. நாராயண முக நம்பிய கும்பிடு, அந்த நாராயணி முக நாடிய தேடி
ஆ, அவன் பெரிய புராணம் எய்யாதி ஆதி மகாராஜா, எய்யாதி மகாராஜா கதையிலேருந்து வரான்.
ஏய்,
ஏங்க
இந்த கிராமம் இருக்குதா?
ஆமாங்க.
இது அரிசி பெரியாங்குப்பமா?
ஆமா, அரிசி பெரிய குப்பம்.
அரிசி பெரியாங்குப்பம்.
ஆமாங்க.
இந்த கிராமத்து குடிகள் ஒன்றில்லை, அகிலாண்டநாயகி ஆ உலகநாயா இருக்கக்கூடிய அம்பாள் எல்லையம்மனா, எல்லையம்மனுக்காக வேண்டி அபிஷேகம் செய்து வீதி உலா காட்சி வந்து அதோடு விட்டால் பெருமையோடு நாடகதாரை கொண்டு வந்து குமாரா குமாரோ நாடகதாரை கொண்டு வந்து கூத்து ஆகிறான் தெரியுமா உனக்கு?
ஆ குடி ஒன்று இல்லை. ஆமா. ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆஹா. செய்தி. ஆமாம்.
ஆ ஊர்ல காசு அதிகமாகுது, கூத்து வைக்கிறாங்க.
யாருக்கிறான் கூத்து? காசு காசு கூத்து வைக்கிறாங்க உனக்கு? கூத்து அதுக்கு வைக்கிறது இல்லை.
ஆ
அது அந்த கலையாவக்கூடிய நாடகக்கலை. இந்த நாடகக்கலைய
இந்த ஒன்று சொச்சு நான் கூட்டம்.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன் வாடா. யாரு நான் நான் தானே அடித்தேன், அடித்தாலும் நான் தான், அணைச்சாலும் நான் தான்.
ம் ஆமாம்.
அவ்வளோதான், ஒத்து போகணும்.
யாரு போக போகிறா?
நாளைக்கு என்ன என்ன ஊர், நாளைக்கு எந்த ஊர் போச்சு.
அதெல்லாம் ஒத்துக்கணும்.
ஆ
அடித்தாலும் அடிக்கலாம் ஒத்துக்கணும்.
ஆமாம் அதான்.
ஆ அது கரெக்டு. எங்கள் அப்பா சொல்கிறது தான் நியாயம்.
ஏய், ஆதி அந்த கலை கல் தோன்றா முன்னே முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி.
ம் ஆமாம். ஆ ம் ஆமாம்.
இதுதான் கல் தோன்றா முன்னே முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி.
ம்
அப்படி ஆதி அந்த கலையாக கூடிய கிராமிய கலை.
ஆ ஆமாம்.
கிராமிய கலையிலே ஓர் பகுதியாக கூடியது இந்த தெருக்கூத்துன்றது.
ஆ ஆமாம்.
தில்லையிலே சிதம்பரத்தை ஆடினாரே யாரு?
ஆ அம்மனும் அப்பயும் ஆடுது.
ஆ, தில்லையிலே சிதம்பரத்தை நடராஜ பெருமான் ஆடினார்.
ம் ம் ஆமாம்.
தில்லை சேத்திரத்தில் அவர் காலை தூக்கி ஆடினார்.
ஆ ஆமாம்.
ஆ, அதற்கு பேர் என்னது?
ஆ
கயக்கூத்தாடி.
ஆமாம்.
என்னது? கய கயக்கூத்தாடி.
ம் ஆ
அதை பார்த்து நாம் ஆடுவது தெருக்கூத்து.
ம் ஆமாம்.
இப்படிப்பட்ட தெருக்கூத்து நடத்து இரு அந்நியாடா இருந்தா போது விட்றா.
ம் ம் ஆடத்தாண்டா எவ்வளோ தேவலாண்டா ஒரு டமால் துணி விரிச்சு போட்டு படுத்துக்கிறாங்க.
நான் ஒன்று பிறந்தது கிடக்குறா. ம் ஆ ஏய், அப்படியேப்பட்ட இந்த தெருக்கலையை பூர்த்தி ஆகிறாங்கன்னா பத்து ஊர்லேருந்து பத்து பேர் வருவாங்க.
ம் நம்ம சமாளம் எவ்வளோ தேவலாம் கட்டுக்கப்பா ஆ ஆமாம். ம் வருவாங்க.
அந்த ஊருக்கு நம்ம பழக்கம் இல்லை, வந்தது கிடையாது, போனது கிடையாது.
ஆ ஆமாம்.
பக்கத்தில் எவ்வளோ கூத்து வைக்கிறாங்க. ஆ கறிக்கு வெங்கடேஸ்வரர் என்னென்ன போனால் நிறைய பேர் பானப்பட்டு சுப்பிரமணிக்கிறாரு, பேர் அவர் நல்ல ஆ இவ்வளோ கூத்து இருக்குது நமக்கு.
ம் ம் கோரணப்பட்டு கோரணப்பட்டு இருக்கிறாரு. ஏ குமராபுரத்து விக்னேஷ் கம்பெனி இருக்குது. ஆ பட்டாமாத்தர் கம்பெனி இல்லை.
இதுக்கும் இங்கே ஏமாந்துருக்குது. நமக்கும் இதுக்கு எத்தனை கிலோமீட்டரு?
ஆ ம் ஆமாம்.
எழுபது கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும். ஆ குறைஞ்சபட்சம் எழுபது கிலோமீட்டர் இருக்குமா?
ம் நம்ம சுற்றி வந்து
அவன் ஆ
மயிலமா அதே பட்டு இந்த மயிலம் பக்கத்தில் தான்
நூ நூற்றி நாற்பது கிலோமீட்டர் இருக்கும்.
நமக்கு
இல்லை.
நம்ம ரெண்டு ஷிஃப்ட்டு போய் வந்தோம்ல.
ஏன் அப்படி கிடையாதா?
ஏங்க எழுபது கிலோமீட்டருங்க.
அதாவது கேட்டா நம்ம நேராக வந்தால் நீ சொல்கிற வழி தான்.
ஆமாம்.
நம்ம வந்தது டுவெல் கட் வந்து முன்னாடி
ம்
நீ போய் சுற்றிட்டு வந்துக்கிறீங்க.
பண்ருட்டி வந்து இப்படி வந்துக்கிறோம் நம்ம.
ஆ ம் ஆமாம்.
அதனால நம்ம வந்தது இந்த வழி வந்தோம். அது நேராக பண்ணினா அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் தான் வரும்.
ம் இதே காலைல போய் இப்படி ஓட்டி பார்க்க சுற்றினா மீன் எடுத்து வந்துருக்கலாம்.
பாதானூர் மதகடிப்பட்டு
ஆ
இல்லை நீ என்னை பெருமையாக பேசுகிற,
அப்படி தூக்கணாம்பாக்கம் வந்திருந்தா க கெட்ட
இல்லை,
கேவலமாக பேசுறியா?
வந்திருக்கலாம்.
உன் பெருமை தான் சொல்கிறேன்.
அதான் கேட்டேன்.
ம் ஆ
யாரு கேட்டா டேய் நமக்கு விவரம் தெரியல போனோம், அதான் விஷயம்.
ஆமாம். ம் நம்ம பேரில் விபரம்.
அரிசி பெரியவங்கன்னா பேர் நீ வந்து கேட்கும்போது பேர் பெரியவங்க போன்ற அது எங்கே இருக்குது?
ஆ அது இன்னும்
பண்ருட்டி நடக்குதுன்ற.
நெய்வேலி
நான்
பதினேழு இருபது கிலோமீட்டர்
போனோமாங்க.
என்ன பண்ணுவேன்? நான் பேர் பெரியவங்க அங்கே போகணும்.
தாண்டி போகணும். ஆ முருகேசன் வாத்தியார்
ஏங்க நெய்வேலி போனோமா அது?
அது அது நீ நினச்சிட்டு வர நீ
பேர் பேர் அப்போ முருகேசன் வாத்தியார் ஆண்டார்.
பேர் பேர் இப்போ முருகேசன். ஆ முருகேசர்கள்.
முருகேச கவுண்டர். இப்போ முருகேச கவுண்டருக்கு பிறகு
ம்
பொன்னி
இன்னொருத்தர் பொன்னி அவரு
ஆ
பொன்னி அவர் தம்பி
அங்கே தாங்கிறாரு. ஆ இப்போ பேர் பெரியவங்கப்பா நீ அந்த ஊரு நீ சொன்னா என்ன பண்றது?
அவங்க அவங்க அண்ணன் போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா
அண்ணன் போயிட்டார்.
தம்பி தாங்கிறாரு.
முருகேசன், அதான் முருகேசன் போயிட்டாரு.
ஆ முருகேசன் போயிட்டார்.
அவங்க தம்பி தாங்கிறாரு, பொண்ணு
பொன்னி இருக்கார்.
ஆ பொண்ணு.
தாங்கிறாரு. அது போல இவ்வளோ தூரம் வந்து நம்ம கூத்து வரனா
ஆ நம்ம பேரில் தப்பு இல்லைங்க. வெள்ளை சேட்டு இருந்து கருப்பாக இருந்ததுன்னா அடையாளம் இல்லை. அதுக்கு எப்படியோ அஞ்சு அளவில் வாங்கி அடிச்சுட்டு போகணும்.
வெள்ளை கேட்டு கருப்பாந்தா அங்கேயே கருப்பு கேட்டுருக்குது பக்கத்தில்.
ஊர் பேர வெள்ளை கேட்டு.
ம் ஆ ம்
டேய் அப்ப பட்ட இந்த நாடகக்கலை ஏன் பத்து ஊர்ல இருந்து பத்து பேர் வருவாங்க.
ஆமாம். ஆ ஆமாம்.
நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஊர் ஒரு மாதிரியா இருக்காது.
ஆ ஆஹா.
ஏன்னா நாலு விரலும் ஒன்னாக்குதா, ஒன்று மேலே ஒன்று சின்ன சின்ன பெருசுமா இருக்குல்ல.
ம் அவன் வேற சுத்தமாக பாதி மொட்டை ஆகுது. பணங்க வட்டம் போய் வெட்டிக்கணும்.
நான் விரல் கணக்கு சொல்ற ஒரு உதாரணம்.
ஆமாம்.
அது போன்ற பத்து ஊர்ல இருந்து பத்து பேர் வருவாங்க.
ம் ஆ ஆமாம்.
அவங்க நல்லவங்களும் இருப்பாங்க, உத்தம ஸ்திரீ உத்தமர்கள் இருப்பாங்க.
ம் ஆமாம்.
அவங்க பாதம் அங்க பட்டதுன்னா அதன் மூலியமாக இந்த கிராமம் செழிப்படையும் அப்படின்னா கூத்து வைக்கிறது.
ஆ ம் ஆமாம்.
காசு அதிகமாக இருந்தால் தான் கூத்து வைப்பாங்கன்னு கிடையாது.
ஆ
காசு இருந்தாலும் வசூல் பண்ணி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா? என்ன பாக்குற போய் எனக்கு கொடுப்பாருன்னு பாக்குறியா?
பட்ட நாய் பட்ட நாயக்கனை வீடு கிளம்புவியா?
அவர் பட்டனை கொடுக்க சொன்னாரா அவர்கிட்ட?
ஏய் ஏய் அவரு பத்து
சொன்னாரா நீ?
அவங்க அவங்க ரெண்டு பேரும் கூத்து
மணில இருந்து
அப்பேற்பட்ட ஏய்
போட்டு போகிற ஆள் தான், காசு கொடுத்த ஆள் இல்லை.
ஆ
அப்பேற்பட்ட அசிபிரியாங்க கிராமத்து
ஏ கெட்டிக்கிறேன்
ஆமாம்.
குடியாய் ஒன்றில்ல சகல லோக நாயக குடி இன்னும் எல்லைமேடு பார்த்திருக்கும்.
ஆ ஆ பார்த்துருக்கோம்.
இது நான்கு வேதங்கள். இவங்களா யார் தெரியும்? இவங்களா யாரு? அவங்களா இவங்களா யாரு?
வாவ்
இவங்களா இதோ இவங்களா யாரு?
இருக்கு யசூர் சாம அதர்வணம்
ஏய் யா ஆ சொல்ல சொல்ல போனா ஏன் வா யார் அவங்களா?
சொல்கிறேன்.
அஞ்சாவது வேதம் தான் மகாபாரதம்.
இவங்களாம் கூத்து பார்க்க வந்துக்கிறாங்க.
ஆ அது தெரியாது யாருக்குமே.
பின்ன என்ன நல்லப்பா மாதிரி ஆனா ஒன்னா எடுத்து வச்சுக்குவ.
கூத்து பார்க்க வரணும்னு சொன்னா ஆ அப்படி சொல்லு, அது சொல்லு. இந்த சாட்டி இவனுக்கு தான் பொருத்தமாகுதா?
அவன் சூத்துக்கு அந்த சாட்டிக்கு பொறுத்த மாதிரி பாரு.
ஏங்க மாதிரி ஆ ஆடும் ஆடத்தகாது.
ஏய் அவங்களாம் நல்ல பாம்பு மாதிரி. ஏன் நல்ல பாம்பு படம் எடுத்து ஆடும், நாகு பிடிச்சி ஆட முடியுமா? நம்மளாம் நாகு பிடிச்ச மாதிரி.
ஆமாங்க.
நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு பூத்த காளான்.
இன்னைக்கு பூத்த காலம் ஒரு கொசு போயிருக்காமா?
யாரா கிட்டவா?
அவனா குமார் குமார சொன்னான்.
யாரு கேட்குறா? யாரா கேட்குறா?
குமார சொன்னான். நான் ஒன்று சொல்லுவேண்ணா எப்பேர்
அதான் கேட்டான்.
அப்படிப்பட்ட நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் கண்ணன தத்துவம் மனைவிக்கான பூர்வைக்கான அனைத்து கற்றிருந்த குருவிடங்கள்.
ஆ ஆமா. இன்னும் இந்த கார் பா டயரை காணோம்.
அது இல்லாம உன்னை கேட்டானே, அது இல்லாம கேட்க இங்க பேச அங்க என்ன பேசுறீங்க? நான் பேசுறது ஒண்ணு, நீ பேசுறது ஒண்ணு. அப்படிப்பட்ட இதோ பெரியோரி பாத்துக்கும் இந்த விழாவை ஏற்றெடுக்கக்கூடிய விழா குழுவிற்கும் கிராமத்து மக்களுக்கும் தாய்க்குல சிகாமணிக்கும் பெரியார்களுக்கும் குழந்தைகளுக்கும் அற்ப அறிவாளன் சபா வணக்கம்.
ஆ ஆமாம். ஆமாங்க. ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாங்க. ஆ ஆமாம். வணக்கங்க. ஆ சொன்ன பத்தியா, அதுக்கு தான் கோழி கறி சொன்னா சாப்பிடான்னு சொன்னேன்.
கோழியா
கோழி கறி சாப்பிடான்னு சொன்னேன்.
ஐய் கோழிக்கறி இல்லடா,
கோழி
ஆ
ஊமத்தங்கா துண்டு வந்து வழியில.
ஆமா, பயிற்சி பிடிச்சி போச்சு எனக்கு. ஊமத்தங்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குண்டா. நான் வந்தா சிலுவா இருக்குல்ல, யார் வரலாம் நான் வந்தா சிலுவா இருக்கும் உங்களுக்கு. நான் வரணும் இல்லைன்னா சரி வராது, சரி வராது.
ஏன் நீ தானே ஏமாந்தவன் எங்களுக்கு.
ராஸ்கல் போட உள்ள.
இன்னும் ரெண்டு கூட
புஷ்பராஜ் பாருங்க கோயில போடுறான்.
இன்னும் இன்னும் ரெண்டு கொடுக்க சொல்றேன். அது ஆசை ஏங்க
ரைட்.
போ உள்ள போ.
நாளைக்கு வேலை இல்லை என் பொண்டாட்டிக்கு, துணி துவைக்கிற வேலை.
அப்போ
மாட்டுக்காட்டில் நீங்களே வந்து துவைச்சு போயிருங்க. அப்புறம் என்ன? ஓ
ஏய், இந்த நேரத்தை நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஏங்க ஆமா.
இதோ இந்த வனத்தின் மார்க்கமாக சென்று யாரா இருந்தாலும் அவரை அடித்து பிடித்து அவரை திக்கி வச்சு செய்து காளிகா தேவிக்கு பலி கொடுக்கணும்.
ஆமாங்க. அடித்து ஆமா செய்து பலி கொடுக்க வேண்டும்.
அதான் எனக்கு வேலை.
ஆமாங்க.
புறப்படலாமா?
கிளம்பும்
போடாய், போலாமா? குமாரா
அரவா வரும்ல,
எங்க போறவா?
கடையை
அரவ அரவ செத்துருவாங்க.
போலாமா? போலாமா?
என் ஊராக இருந்தால் பரவாயில்ல, டக்குன்னு பக்கத்தில் மூணாவது கடை.
ஏடா
ஏய் மூணா கடையா?
ஆமாம், வாதானூர் ஆண்டிபாளையம் பக்கத்தில்.
இல்லையா? ஆ, அங்கே நெடுக்க எந்த இருந்தாலும் லைட் எரிஞ்சுனே இருக்கும்.
ஆ
பாதானூர் கடை.
என்ன ஊரு உன் ஊரு? பாண்டிச்சேரியா?
ம்.
ஆ பாண்டிச்சேரி தான்.
அங்க இருக்கிற நீ ராஸ்கேல்.
ஆ,
இங்கேருந்து கோலம்னா பாண்டிச்சேரி எவ்வளோ கோலம் பண்ணுவ நீ?
அதனால தான் தள்ளி போய் தண்ணியில் காட்டில் விட்ற மாதிரி செஞ்சு ரொம்ப விட்டாங்க என்ன
வா வாதானூர் பக்கம் ஆண்டிபாளையம்.
இருக்கட்டும் விடு.
போட்டாரு.
கோவிந்தாமே. ஆ சொல்லு. வித்தாகி முளைத்தவனை விரைவாகி கணித்தவனை விமனனை அடித்தவனை அடியார்கள்.
பலராமன் பலராமன்
வித்தாகி முளைத்தவனை விரைவாகி கணித்தவனை விமனனை அழித்தவனை அடியார்கள். கந்தாகி கைத்தவனை குரலாகி நேர்த்தவனை அத்தித்தானவனை அருமன் முதல்வானே.
வாத்தியார் திரும்பி பாட்டு வாத்தியாரா. தண்ணி குடிக்கிறேன்.
சத்தாகி நின்றவனை காய்ச்சி ஒன்று இருந்தவனை சத்தனையாரத்தவனை முதல்வானே.
இது பத்திர ராஜவேல் பாட்டு. இது தண்ணி குடிக்கிறேன். பத்திர ராஜவேல் பாட்டு,
அத்தி மாநகராண்ட சத்தாகி துரியனையர் அத்தத்தாம் பதினெட்டாம் நாள் போலே.
ராஜவேல் பாட்டு இது. பத்திர கோட்டையிலே ச இன்னும் ராஜவேலன் பாட்டு
போ. அடியாடும் அடித்தவனை அரிசமரை முடித்தவனை அடியாரை காத்தவனை முதல்வானே.
எங்கோ பாட்டு விட்டுட்டு ராஜவேலு பாட்டு பாடுறான் பாரு அவன். அப்புறம் ராம்சன் பாடுவான், என்ன பாடுவான்?
பத்திர கோட்டையிலே நத்தாதித்திருக்கு நத்தாதிக்கு புத்தி தரும் ரகுராம.
பத்திர கோட்டை சொல்லிட்டான் பாரு.
இதே பாசவினை ஓட்டையா ராஜவேலன் பாட்டையா பலவழியும் காட்டையா பெருமானே.
பத்திரக்கோட்டை ராஜவேல், ராஜவேல்,
ஆ
ஓங்கி உலகளந்த ஒத்தவன் பேர்பாடு நாங்கள் நம்ப வைக்க சாட்டினான்.
பத்திரக்கோட்டை ராஜ
நீராடினால்
திங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சன்னல் ஊடுகாலுகால் பொங்கு வலை போதி பெரி வந்து கண்பிடிப்பேன்.
ஆ ஆ ஆமாம் ஆ ஆ
தேங்காதவுக்கிருந்து சீற்றமலை பற்றி வாங்க குறைக்கும் வள்ளல் பெரும் சிக்கல் நீங்காத செல்வனந்தரன்பாவாய்.
ஆமாம் ஆ ம் ஆமாம்
நாட்டை செவிட்டு வாங்கி எந்நாட்டு சம்பந்தார் மற்ற நாடு உதயமலாம் குடிநாடு இதோ என்னதான் அசிபிரியாங்குப்பம் கிராமத்து குடியார் ஒன்றில்ல அம்மன் பிள்ளை குற்றுவாஸ் பேரியம்.
ஆ ம் சுபேயம் ஆ சாரத
அதே போன்று அரிசிபிரியாங்குப்பத்தை சேர்ந்த தலைவராக சொன்ன மெம்பர் கோவில் பிரமுகர்த்தா கோவில் விசேஷம் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைத்து பேரா கொடுத்துருபாஸ் வேதியம்.
ம் ஆமாம் சுபேயம் ம் ஆ ம் ஆ சரி ஆமாம் ம் சொன்ன காணிக்கா ஆமாம் ஆ ஆ ஆமாம்.
அதே போன்று இதோ அரிசிபிரியாங்குப்பம் கிராமத்து இந்த இருக்கக்கூடிய நாடக அன்பர்களுக்காக வேண்டி பட்டு பிதாம்பரத்தை ஆ காணிக்கையா கொடுத்தாங்க. சொன்ன காணிக்கை தானத்தை சிறந்தது முப்பத்தி ரெண்டு தானம். அதுல சிறந்தது தானம் அது. எது இருந்தால் தானம் பண்ணலாம், எது இருந்தால் தானம் பண்ணலாம்.
வாவ் சிலவங்க அன்னதானம் பண்ணுவாங்க.
ஏய், நிதானம் இருந்தால் தானே பண்ண முடியும்.
ஆ ஆமாம்.
இருந்தாலும் நிதானம் இல்லாத என்னடா பண்ண முடியும்?
நிதானம் எனக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் இருக்காது.
ஏன் என்ன?
தூங்கிடுவான்.
ஏய், அப்படிப்பட்ட தானத்தை சிறந்தது அன்னதானம்.
ம் ஆ ஆமாம்.
அந்த அன்னதானத்தை செய்ய வேண்டும்னா அது சொன்னதானம், அன்னதானம், கோதானம், பூதானம், வஸ்திரதானம்.
ம் ஆ ம் ஆ ஆமாம். ம் ஆ
அது போன்று இப்போது நாடக அன்புகளுக்காக வேண்டி வஸ்திரத்தை தானமாக கொடுத்திருக்காங்க.
வேண்டி ஆமாம்.
அப்படிப்பட்ட அண்ணாக்குரிய இன்னும் உயர்ந்துவார் பெரும் மதிப்புக்குரிய
ம் ஆ ம் ஆமாம்.
பலராமன்.
இன்னும் பலராமன்.
ம் வாவ்
பலராமனா யாரு? கிரேதா திரேதா தோபரை களி.
திட்டு பையன் கண்ணன்.
ஆமாம்.
யுகம் என்பது நான்கு.
ம் ம் ஆமாம்.
நான்காவது யுகத்து எப்படி கலியுகம், அதுல மூன்றாவது யுகம் தோபர யுகம்.
ம்
தோபர யுகத்திலே பகவானுடைய அவதாரம் தான் என்னது?
ஆமாம். பலராமன்.
பலராமன் கண்ணன்.
ம் ஆமாம்.
ஏன்னா ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரில ஒளித்துள்ள தரிக்கலாகி தாந்தி நீ நினைந்த கருத்தை பிழைப்பத்த கஞ்சன் வயத்தில் நெருப்பென்று நின்ற நிர்மாலே உன்னை அருதித்து வந்தோம் அன்பாடி திருத்த கேசல்வும் சேவகமும் அன்பாட வருத்தம் இருந்து மகிழ்ந்தருன்பாவாய்.
ம் ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
இந்த பாவை பாடு நிறையா பெண்களை பார்க்க வேண்டியது மார்கழி மாசத்துல பாவை நோன்பு அது.
ம் ம் என் பொண்டாட்டி தீபாவளிக்கே எடுக்க மாட்டான் நோன்பு, மார்கழி மாதத்துக்கு போவேன்.
ஏன்னா அது பாரு அந்த நோன்பு எடுக்கிறதா? ஏ பாவை நோன்புனா விரதம் கிடக்குதா? காலையில எழுந்து இப்பயும் விரதம் இருக்கலாம்.
ஆ ம் ம் ஆமாம்.
சஷ்டி விரதம் போய்ங்கிது இப்ப. என்னதா சஷ்டி விரதம்னா காலையில அஞ்சு நாலரை மணியில ஏந்துக்கணும்.
ஆ ஆ ம் ஆ ஆறு.
ஏந்துவீ நீ? எத்தனை மணிக்கு வந்து போக முன்னாடி? உன் முன்னாடி இல்லை இல்லை நீ தானே சொல்லுங்க. நீ அவன் முன்னாடி உன் முன்னாடிடா. நீ ஓ, எத்தனை மணிக்கு வந்துருப்போம் முன்னாடி? ஏ சொல்றா, எத்தனை மணிக்கு?
எல்லாருக்கும் பொண்டாட்டி அது கோயில் மானியம். கரெக்டாக மணி ஒம்பதரை மணிக்கு வந்துருப்பா.
ஒன்பது மணிக்கு வந்து
ஆ
க களை
பத்திரி தண்ணியா
ஆமாம்,
வெட்ட போவான்.
அது மாதிரி வச்சுக்கிறது களை வெட்ட போவாங்கன்ற மாதிரி அப்பா என்னதான் பண்ணுவா?
வேலை எந்த வேலையும் கிடையாது, எங்கேயுமே போகிற வேலை கிடையாது. ஓட்ட ஒரு டம்ளர் அரிசி போட்டு வடிச்சு போயிட்டு பையனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டு வந்து மறுபடியும் அதே படுக்கத்தான்.
அந்த அரிசி எங்கேருந்து வருது?
அதே படுக்குது, எப்படி குடும்பம் போறத?
நான் போய் எதுக்கு இருக்கிறேன்?
ஆ சரி விடு.
ம் ஒரு வாரம் வீட்டுக்கு போனால் ஆனால் ஃபோன் மட்டும் கரெக்டாக போடுவான்.
எதுக்கு
ஒன்றாந்தேதி வரத்த லோன் காசு கட்டணுமே.
கூத்து நின்று போச்சு மழையில?
வா, எங்கேயா இருந்தாலும் வாங்கி போய் கொடுத்துடணும்.
ஆ நீ கூத்த அண்ணன் ஆடாட்ட அண்ணன்
கரியால் கொடுக்க படிக்க தெரியாது.
படிக்கிற வச்சு கூத்தனம் பண்ற. சரி விடு. அவ வட்ட இன்னும் ஐயர் அண்ணார் அவர்கள் பலராமன் சொல்லக்கூடிய அன்னார் வேணாலே இதை இடைப்பட்ட சேர்ந்த சீனிவாச மக்கா கொடுத்த ரூபாய் நூத்தி ஒன்று சுவேதியம்.
ஆ ம் ஆமாம். ஆ ம் ஆமாம். ம்
அன்னார் கூட்டம் வளையாமல் கொண்டு போய் வாடாமல் ஆள் போல் வேலை அருகு போல் வெளோடி முங்கில் போல் முசையாமல்
ஆ
உங்கள்
இருக்க வேண்டும் என்று
ஆமாம்.
உங்கள் இடைப்பட்டு உங்கள் ஊர் பக்கம் தான் இருக்கா?
எம்பெருமான் கண்ணனையும்
ஆ
இங்கே எங்கே தான்
அதே போன்று அது
ம்
திருக்கனூர் வந்தது.
எல்லையம்மனையும்
ம்
திருக்கனூர் பக்கம்.
பிரார்த்தனை சித்தாமண சுவேதியம்.
திருக்கனூர்
டேய், இப்போது எங்கே போகணும்?
ஆ ஆமாம்.
காய் எங்க போகணும்?
திக்கு விஷயம்
அந்த இடைப்பட்டு தானே திருநூறு பக்கத்தில் இருக்குது.
ஆ போலாமா? வா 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 வா.
தாதாபுரம் எல்லாம் இருக்குல்ல.
அட வாருங்கள் எதிராக.
சேமிட்டு போய் போயிருக்கேன் நான். தாடானூருக்கு ஒரு சாவுக்கு போவோம். அது இடைப்பட்டு தாதாபுரம் கொழாபுரம் போவேன் நான். அங்கே அந்த இடைப்பட்டு தானே.
நின்று பிடுங்குங்க, எங் நின்றுடுங்க.
நின்று புடுங்குறதா? தாளை கொடை உக்காந்து புடுங்கட்டுமா?
இல்லை எங்கே போகிறீங்கப்பா?
அப்படி கேளு.
ஆ
எங்கே போனால் திக்கி வச்சும் போய் யாராக இருந்தாலும் பிடிச்சா வந்து காளிகாதேவிக்கு ஆ ஆ பலி கொடுக்க போகிறேன்.
ம் ஆ ஆ திருமணம் ஆகி போச்சா?
என்ன? ஆ ஆ இம்மா இம்மா திருமணம் நினைக்கிறீங்க?
ஆ இல்லைங்க, மனைவி கூட்டு ஒரு வார்த்தை வச்சு போகலாமே தான்.
இந்த மாதிரி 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 இந்த மாதிரி
ஆ ஆமாம். ம் அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி சூரிய போட்ட மாதிரி
பொட்டை மாதிரியா? பொண்ணு வேஷக்காரன்னு சொல்கிற பொட்டை மாதிரி இல்லை, ம்
இவங்ககிட்ட சொல்ல, இவன் கேப்பு மாதிரி இவங்ககிட்ட சொல்லாத.
கேப் மாதிரியா?
கேப் மாதிரியா? அவருக்கு ஒரு கேப் மாதிரி
உள்ள மாதிரி.
முல்லை மாதிரி கேப்பு மாதிரி இவங்ககிட்ட சொல்லாத.
வா.
ஏய், அது ஏனென்றால் என் மனையால் அறவே சிறந்த அருளே சிறந்த ஒரே ஒரு பொண்டாட்டி.
ம் ஆ கலரு.
வசந்தா சேனா.
யாருயா?
ம் ஆமாம், எனக்கு மூணு பொண்டாட்டி.
என் மனையால் ஒரே ஒரு மனைவி. உனக்கு எத்தனை பொண்டாட்டி? உனக்கா?
ஏன் ஆளை பார்த்து எடை போடாத, யா மொத்த உருவத்தை பார்த்து எடை போடு.
ஆ அழிஞ்சு போவா.